Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா கார்த்திகா, வயது 38 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, பரணி நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. என் மணமகளுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் முடிச்சுட்டு சொந்தமாக கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணம் பண்ணிட்டதால சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் நம்மளை மாதிரி டிகிரி முடிச்சிருந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, தான் ஒரே வாரிசுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, படிப்பு இருந்தால் போதும், நமக்கு நம்மளை மாதிரி ஒரு படித்த டிகிரி வாங்கின மாப்பிள்ளையாக இருந்தால் போதும், ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அன்பாக நம்மளை பார்த்துக்கிற மாதிரி ஒரு சிறந்த கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பவுனுன்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் 40-50 பவுனு நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தூத்துக்குடியில் தான் வசிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களுக்கே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா கௌரி, வயது 45 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிகாம் வரையும் முடிச்சுட்டு ஸோ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களும் இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணம் பண்ணிட்டதால சில கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு எதுவும் குழந்தைங்கள் எதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நமக்கு டிகிரி படித்து முடிச்சுட்டு நம்மளை நல்லா பார்த்துக்கிற ஒரு சிறந்த கணவராக இருந்தால் போதும் அப்படின்னு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. காடு கராலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சொந்தமாக நகை தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா பணம் இருக்குது, நகைலாம் இருக்குது. நமக்கு வர வேண்டிய மாப்பிள்ளைக்கு சொந்தமாக வண்டி எடுத்து தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல்லில் தான் இப்போ வசிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.